Goat திரைப்படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? படம் வந்துட்டு என்ன நிலையில இருக்கு?
இல்லை, கோட்டை விஜய் வந்து டப்பிங்கே பேசி முடிச்சிட்டார். கிட்டத்தட்ட ப்ரீ கிளைமாக்ஸ்னு வச்சுங்களேன். அவருடைய கடைசி படத்துக்கு முந்தைய படம் அப்படிங்கும்போது இது எவ்வளோ டெப்த்தாக வரும்.
தங்கலான் திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்துருச்சு, பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன தோணுச்சு பார்க்கும்போது?
நிஜமாவே ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
ஏன்னா அதுல வந்து நிறைய குறியீடுகள்லாம் வச்சிருந்த மாதிரி இந்த கருஞ்சிறுத்தை, அப்புறம் இந்த உடைஞ்ச புத்தர் சிலைங்கிற மாதிரி அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அனிமேஷன்லாம் ரொம்ப புவராக இருக்குது.
ஓகே.
கருஞ்சிறுத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா கருஞ்சிறுத்தையாகவே இல்லை, அது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது.
ஒருவேளை அஜித் அண்ட் விஜய் அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா எப்படி இருக்கும்?
அது அதிரி புதிரியாக இருக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவரே வந்து கடைசி படம்னு அடுத்த படத்தை அறிவிச்சிட்டார்.
ஆனா மங்காத்தா 2க்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல, இருக்கலாம். ஏன்னா Venkat Prabhu-க்கும் Ajith-க்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிட்டே இருந்துச்சு. Venkat Prabhu போனே அஜித் எடுக்கிறதே கிடையாது.
நடிகர் jayam ravi அண்ட் ஆர்த்தியோட divorce விஷயம் வந்துட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த தரப்புல இருந்து எதுவுமே அபிஷியலா அவங்க எதுவுமே சொல்லவும் இல்லை.
இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய இடைவெளி வந்துருச்சு. அதில் ஒன்றும் வெளியில் வர்ற தகவல்கள் எதுவுமே பொய் இல்லை.
ஓகே.
மேக்சிமம் அவங்க அந்த டைவர்ஸை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. இப்படி நம்பிக்கை இல்லாத ஒரு மனைவியோட எப்படி தொடர்ந்து ட்ராவல் பண்ண முடியுங்கிற மாதிரி அவர் சில முடிவுகள் எடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க.
வணக்கம் anthanan சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
thangalaan திரைப்படத்தோட ட்ரெய்லர் வந்துருச்சு, பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன தோணுச்சு பார்க்கும்போது?
நிஜமாவே ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. இப்போ சில விளம்பரம் இதெல்லாம் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு எந்த முடிவுக்கும் வர முடியாது போல இருக்குது. ஸோ அப்படி தான் சமீபத்திய படங்கள்லாம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. ஆனாலும் தங்கலான் படத்தின் மீது நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வருது. நமக்கு அதில் ஒரே ஒரு பயம் என்னென்னா அந்த லேண்ட்ஸ்கேப் தான். ஒரு மாதிரி வறட்சியான ஒரு இடத்துல அந்த கதை நடந்துகிட்டே இருக்குது.
ஓகே.
படம் முழுக்க அது வறட்சியாகவே அந்த லேண்ட்ஸ்கேப் இருந்ததுன்னா நமக்கே ஒரு 10-15 நிமிஷத்தில் போர் அடிச்சிடும். ஐயோ என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்ட்டு. அதில் அவங்க ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகி மாற்றி வேற எங்கேயாவது ஒரு கதைக்களத்தை கொண்டு போயிருக்காங்களான்னு தெரியல.
ஏன்னா அதுல வந்து நிறைய குறியீடுகள்லாம் வச்சிருந்த மாதிரி இந்த கருஞ்சிறுத்தை, அப்புறம் இந்த உடைஞ்ச புத்தர் சிலைங்கிற மாதிரி அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை, அதெல்லாம் இல்லைன்னா பாரஞ்சித் படமே கிடையாது. இல்லை, அவர் ஏதோ ஒன்று அதில் சொல்ல வருவார். ஆனால் அந்த அனிமேஷன்லாம் ரொம்ப புவராக இருக்குது. அந்த கருஞ்சிறுத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா கருஞ்சிறுத்தையாகவே இல்லை, அது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது.
ஓகே.
அதை மட்டும் அவங்க கொஞ்சம் கவனமாக பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி வியக்க வைக்கிற ஒரு விக்ரம் தான்.
ஓகே.
அல்டிமேட்டான ஒரு நடிப்பு, அவருடைய கெட்டப்பு, அப்புறம் அந்த ஃபுல்லாகவே அந்த அவர் மட்டும் இல்லை, அந்த படத்தில் இடம்பெற்ற எல்லாருமே வந்து வேற ஒரு பிரமிப்பை கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஆங்கில படத்துக்கு இணையான ஒரு படம்னு நம்ம பேசிகிட்டே இருப்போம்ல, அதை வந்து நிஜமாயிருமோங்கிற அளவுக்கு இருந்துச்சு.
ஓகே. இருக்கு.
பட்டு படம் பார்க்கணும், பார்க்காம நம்ம ஒரு முடிவுக்கு வரவே முடியாது இப்போல்லாம்.
ஓகே.
சார்பேட்டா பரம்பரை அந்த படம் பார்க்கும்போது வந்துட்டு அந்த காலத்து அப்போ எப்படி இருந்தாங்களோ அதை அப்படியே வந்து ஸ்க்ரீன்ல காமிச்சிருப்பாங்க இல்லையா சார்?
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தங்கலான் திரைப்படத்துல வந்துட்டு அந்த இரால நடந்த அந்த விஷயத்த வந்து எதிர்பார்க்கலாமா? ஏன்னா விக்ரம்க்கு நீங்க சொன்ன மாதிரி விக்ரமோட கெட்டப், அவருடைய ஆக்டிங் எல்லாமே சூப்பரா இருந்தது ட்ரெய்லர் பார்க்கும்போது. ஸோ விக்ரம்க்கு இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமா இருக்க போகுது? அண்ட் படத்துல வந்து சூனியக்காரி சூனியக்காரன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும்போது யாரை மென்ஷன் பண்றாங்க?
இல்லை, அவர் ஒரு இமேஜினேஷனில் சொல்கிறார். இப்போ அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது விக்ரம் வந்து அவராக ஒரு இமேஜினேஷனுக்கு வந்து அவராக கற்பனை பண்ணிக்கிட்டு ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு இந்த பீரியட் ஃபிலிம்னாலே எப்படி சார்பட்டா பரம்பரையில் எவ்வளோ ஒரு ரொம்ப அழகாக நேர்த்தியாக அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா?
ம். இருந்தது. ம்.
அதே நேர்த்தி நிச்சயமாக அதில் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் பார்க்கும்பொழுதே தெரியுது, அப்படி டோட்டலாகவே நீங்கள் எங்கேயுமே வந்து அந்த அந்த மேக்கப் ஆகட்டும், அந்த கதைக்களம் நடக்கிற வருடங்கள், இது எல்லாமே நம்ம கண் முன்னாடி வந்துட்டு போகுது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருப்பாருன்னு நம்புகிறேன் நான். இன்னொன்று, இதை வந்து ஆஸ்காருக்கு அனுப்பணுங்கிற அளவுக்கு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அது எவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. எனக்கு என்னமோ இந்த கிராஃபிக்ஸ் மட்டும் கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு, மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருந்துச்சு.
Okay sir. Code திரைப்படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? படம் வந்துட்டு என்ன நிலையில இருக்கு? உங்களுக்கு வந்த தகவல்களை கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க சார்.
இல்லை, கோட்டை விஜய் வந்து டப்பிங்கே பேசி முடிச்சிட்டாரு.
ஓகே.
ஆனால் ஒரு 2 நாளாக வந்து பேட்ச் ஒர்க் மட்டும் நடந்துகிட்டு இருக்கு கோகுலம் ஸ்டுடியோஸில்.
ஓகே.
என்னென்னா இந்த ஃபைட் சீனில் ஏதோ சில ஷார்ட்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துகிட்டு இருக்காங்க. அவரு பிரபுதேவாலாம் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க.
Okay.
கோட்டை பொறுத்தளவுக்கு அவங்க பெரிய எதிர்பார்ப்பில் இருக்காங்க. விஜய் ரசிகர்களே பெரிய எதிர்பார்ப்புலலாம் இருக்காங்க.
Okay.
ஏன்னா கிட்டத்தட்ட ப்ரீ கிளைமாக்ஸ்னு வச்சுக்கிங்களேன், அவருடைய கடைசி படத்துக்கு முந்தைய படம் அப்படிங்கும்போது இது எவ்வளோ டெப்த்தாக வரும் அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஆர்வத்தில் இருக்காங்க எல்லாருமே.
Okay sir.
venkat prabhu படம் அது எப்படி, இப்போ லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். venkat prabhu படங்கும்போது கொஞ்சம் இறங்குது இல்லையா, அதை venkat prabhu எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிற எண்ணமெல்லாம் பல பேருக்கு இருக்குது.
ம்.
பார்க்கலாம்.
ஏன்னா இந்த படத்தோட மோஸ்ட் ஆஃப் the scenes வந்து ரஷ்யால தான் ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா? நிறைய சீன்ஸ் வந்து ரஷ்யால தான் ஷூட் பண்ணிருக்காங்க.
இல்லை, நல்ல பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. தாய்லாந்தில் எடுத்தாங்க, ரஷ்யாவில் எடுத்தாங்க. ரஷ்யாவில் ஆக்சுவலாக கிளைமாக்ஸ் அங்கே தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
பட் அந்த கிளைமாக்ஸ் இலங்கையிலையும் ஹைதராபாத்லேயும் எடுத்து தான் கொஞ்சம் மேட்ச் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவில் நடக்கிற மாதிரி காமிப்பாங்க போல இருக்குது, பட் இங்கே தான் எடுத்து மேட்ச் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க போன இடங்கள் எல்லாமே ஆக்ஷன் பேஸ்டான காட்சிகள் தான் எடுத்திருக்காங்க.
ஓகே.
பல இடங்களில் பாம்பு பிளாஸ்ட்லாம் இப்போ தாய்லாந்துலலாம் அதுக்கு அனுமதியே கிடையாது. முக்கியமாக அந்த இந்த ஏரியா இருக்கும், சுற்றுலா தலங்கள் நிறையா இருக்குது, பேங்காக்கெல்லாம் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் வந்து இந்த பாம்பு பிளாஸ்ட்டுக்கெல்லாம் அலௌடே கிடையாது. பட் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி பயங்கரமாக அதெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக இருக்குது.
இந்த படத்தை வந்து ஆங்கிலத்திலையும் டப் பண்ணி ரிலீஸ் பண்ண போறதா சொல்றாங்களே, உண்மையா சார்?
ஆமாம், பல லாங்குவேஜில் பண்ண போகிறாங்க. இப்போ எப்படி கங்குவா 33 லாங்குவேஜ்னு சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு 4-5 லாங்குவேஜில் பண்ணுறாங்க.
Okay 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 sir. அதே மாதிரி இப்போ ஒரு போட்டோ வந்து வைரல் ஆச்சு, Venkat Prabhu Ajith-ஓட அந்த மீட்டிங், ஒரு கேங்கா எல்லாரும் நின்று எடுத்த ஒரு போட்டோ.
ஆ
இதுக்கு முன்னாடி வந்துட்டு மங்காத்தா திரைப்படம் Venkat Prabhu வந்து Ajith-ஐ வச்சு பண்ணியிருந்தாரு. அண்ட் இப்போ இந்த போட்டோ வந்ததுக்கு அப்புறம் மங்காத்தா 2 எதிர்பார்க்கலாமா? ஏன்னா கோட் ஆல்மோஸ்ட் முடிய போகுது, ஸோ மங்காத்தா 2 எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரசிகர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் மங்காத்தா பார்ட் 1ல வந்துட்டு அர்ஜுனோட கேரக்டருக்கு முன்னாடி வந்து விஜய் அவர்களை தான் போடணும்னு நினைச்சதாகவும், ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டது.
ம்
ஒருவேளை அஜித் அண்ட் விஜய் அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சா எப்படி இருக்கும்?
அது அதிரி புதிரியாக இருக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவரே வந்து கடைசி படம்னு அடுத்த படத்தை அறிவிச்சிட்டார். இதுக்கப்புறம் அரசியலுக்கு போயிட்டு அவர் திரும்ப நடிக்க வர்றது எப்போங்கிறதெல்லாம் தெரியாது, வருவாரான்னே தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிற Venkat Prabhu ஆசை நிறைவேறுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ம்.
ஒருவேளை அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தால் Venkat Prabhu படத்தில் எப்படி நடிப்பாங்க?
ஓகே
அதுக்கு ஒரு டைரக்டர் வேல்யூ வேணும்னு நினைப்பாங்கல்ல. அவர் யார், எவ்வளோ பெரிய டைரக்டர்? இப்போ ராஜமௌலி மாதிரி ஒரு டைரக்டர் இங்கே வர்றாரு, மணிரத்னம் மாதிரி ஒரு டைரக்டர் கூப்பிட்றாரு அப்படின்னா ரெண்டு பேரும் அதுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட்டு Venkat Prabhu கூப்பிட்டு எப்படி வருவாங்க
ஓகே சார். ஆனா மங்காத்தா 2க்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல, இருக்கலாம். ஏன்னா Venkat Prabhu-க்கும் Ajith-க்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடிட்டே இருந்துச்சு. Venkat Prabhu ஃபோனை அஜித் எடுக்கிறதே கிடையாது. இவர் எத்தனை முறை ஃபோன் அடித்தாலும் அவர் எடுக்காமல் இருந்தார். அதுக்காக நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்ட்டு Venkat Prabhu நேராக போய் நின்றுட்டார். ஸோ அதுதான் அதில் நடந்தது.
ஓகே
அஜித் இன்வைட் பண்ணிடலாம் Venkat Prabhu போகலை. அவர் இதில் லாஸ் ஏஞ்சல்ஸ்லேருந்து துபாய் வந்து இறங்கி துபாயிலேருந்து ட்ராவல் பண்ணி அஜர்பைஜான் போயிட்டார். போனவரை நீங்கள் எப்படி வராதிங்கன்னு சொல்ல முடியும்? வாங்க பக்கத்தில் உட்காருங்க, டீ குடிங்கன்னு சொல்லும்போது ஸ்டில்களை எடுக்கிறாங்க, அதுதான் ரிலீஸ் பண்ணுறாங்க. பட் அந்த அந்த ஒரு இடைவெளி இருந்தது இல்லை, அது வேணால் இல்லாமல் போயிருக்கலாம். ஏன்னா நேரில் பார்த்து என்ன சார் என் மேலே என்ன கோவம் உங்களுக்கு, ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எதையாவது அவர் நிச்சயமாக பேசியிருக்கலாம்.
ஓகே ஓகே.
ஒருவேளை இவர் மீது அவர் வைத்திருந்த ஒரு அவநம்பிக்கையோ அல்லது ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியோ அது இல்லாமல் போயிருக்கலாம்.
ம்.
இதற்கப்புறம் ரெண்டு பேரும் நண்பர்களாக தொடர்வதற்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மங்காத்தா 2வா மாறுமான்னு இப்போதைக்கு நம்ம சொல்ல முடியாது, மாறாமல் போகும்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியும். ஓகே ஓகே சார்.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் வந்துட்டு நடிகர் jayam ravi அண்ட் ஆர்த்தியோட டைவர்ஸ் விஷயம் வந்துட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த தரப்புல இருந்து எதுவுமே அஃபிஷியலா அவங்க எதுவுமே சொல்லவும் இல்லை. ஆனா ஆர்த்தி வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து ஜெயம் ரவியோட போட்டோவை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடக்குது, என்ன பிரச்சனை?
இல்லை அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய இடைவெளி வந்துருச்சு. அதில் ஒன்றும் வெளியில் வர்ற தகவல்கள் எதுவுமே பொய் இல்லை.
ஓகே.
மேக்சிமம் அவங்க அந்த டைவர்ஸை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டு தரப்பும் பேசிகிட்டு இருக்காங்க, இந்த செப்பரேஷன் எப்படி அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முழு முதற் காரணம் வந்து ஆர்த்தி தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா இவங்க வந்து அவர் நிறைய சந்தேகப்படுறதாகவும் போகிற இடங்கள்லாம் அவருக்கு ஸ்பை வைக்கிறதாகவும்லாம் தகவல்கள் வருது. ஸோ அதில் வந்து ரொம்ப அப்செட் ஆகி இப்படி நம்பிக்கை இல்லாத ஒரு மனைவியோட எப்படி தொடர்ந்து ட்ராவல் பண்ண முடியுங்கிற மாதிரி அவர் சில முடிவுகள் எடுத்ததெல்லாம் சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாக வரும்போது தான் தெரியும். அது வரைக்கும் இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிட முடியாதா அப்படிங்கிற பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு.
அப்படிங்கிறது. ஓகே.
ஏன்னா ஒரு குடும்பம்னா பிரச்சனைகள் வரும். பட்டு ரெண்டு மூத்த தலைமுறை உட்காந்து பேசி என்ன பிரச்சனை அப்படின்லாம் ஏதாவது ஒரு இடத்துக்கு வந்து சமாதானப்படுத்தி வைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. பட் அந்த கட்டத்தை தாண்டிட்டு தான் சொல்கிறாங்க.
ஸோ எதுவாக இருந்தாலும் அவங்களா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே anthanan sir, இந்த வாரமும் நிறைய கேள்விகள் வந்து நான் கேட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கான அப்டேட்ஸும் கொடுத்துட்டீங்க வழக்கம் போல. நேர்காணலில் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.